இப்ப இதே சந்தியா கேட்டிருந்தா அந்த கொம்மி கொடுத்துருப்பா காசு. நம்ம போனோம்னு சொன்னதுனாலதான் இப்ப தரல. இந்த சந்தியா எருமை மட்டும் கேளு கேளுன்னு அவன் நம்மளை கோத்து விட்டுட்டா. நான் அன்னைக்கு காலேஜுக்கே போக மாட்டேம்மா. ஒரு டூருக்கு போனோன்னு காசு கேட்டா கூட அந்த வீட்டுல தர மாட்டேங்காவ. நான் பத்து மணிக்கு போல கஞ்சி எடுத்துக்கிட்டு வாரேன், நீரு போறோம்.
ஆ ஆ ஏன் சின்னவள என்னத்துக்கு உட்கார்ந்துங்கன்னா அழுதுகிட்டு இருக்க?
போங்கப்பா, ஒன்னும் தெரியாத மாதிரி மினுக்குவிய.
ஏது அம்மாட்ட டூருக்கு காசு கட்டிய தரம்ட்டேன்னு சொன்னதுனாலே அழுதுகிட்டு இருக்க?
ஆமா, இதே சந்தியா கேட்டிருந்தா கொடுத்துருப்பியல்ல, நான் கேட்டது தானே தரல.
இங்க பாரு, காசு கண்டிலாம் அம்மா வேண்டான்னு சொல்ல மாட்டா. பொம்பளை பிள்ளைகளு பார்த்து கவனமா போற இடத்துல எப்படி இருப்பியல இன்னமோ அப்படி சொல்லி பயந்துகிட்டு தான் அம்மா வேண்டான்னு சொல்லியா, புரிஞ்சுக்கங்க. சந்தியா இருந்தாலும் அம்மா தான் சொல்லியிருப்பா.
போப்பா, சும்மா நடிக்காதீங்க. அவ என்ன அந்த வீட்டுல எல்லாருக்கும் செல்ல பிள்ளைதான், அவ கேட்டிருந்தா கொடுத்துருப்பிய. நான் வந்து கேட்டதுனாலதான் தரல. எங்க காலேஜ்ல எல்லா பிள்ளைகளும் டூருக்கு போகுது, நான் மட்டும் போகலன்னா எனக்கு எப்படி இருக்கும்? உங்களை நீ சந்தேகப்பட்டு தானே அனுப்ப மாட்டேங்க டூருக்கு.
அட என்ன வார்த்தை பேசிய நீ?
ஆமா கேட்டியல்ல, ஆம்பளைய பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்தா போறீன்னு கேட்டியல்ல.
அது காலேஜில் எல்லாம் தனியா போறியலா இல்ல சேர்ந்து போறியலான்னு கேட்கறது ஒரு குத்தம்மா?
ஆமா, நீங்க சந்தேகப்பட்டு தான் நீ அனுப்ப மாட்டேங்கீங்க. நான் எங்க காலேஜ்ல போய் நான் எங்க டீச்சர்ட்ட சொல்லிடுவேன், எங்க வீட்டுல என் மேல சந்தேகப்பட்டு அனுப்ப மாட்டேங்காவ அப்படின்னு.
அட அப்படியெல்லாம் இல்லம்மா, போற இடத்துல எப்படி பத்திரமா போயிட்டு பத்திரமா பிள்ளைகள் திரும்பி வருமா என்னமோன்னு ஒரு பயம்தான், புரிஞ்சுக்கங்க.
போங்கப்பா, என்கிட்ட பேசாதீங்க நீங்க. என்ன என்ன இவ இன்னும் காலேஜுக்கு கிளம்பலையே, எங்க குத்தச்சிக்கிட்டு இருக்க?
அவ டூருக்கு போறதுக்கு காசு கொடுக்கலன்னு கோச்சிக்கிட்டு இருக்கா.
என்னது டூருக்கு போக காசு கொடுக்கலன்னு கிளாச்சிக்கிட்டு இருக்காளா? ஆமா, நான் காலேஜுக்கெல்லாம் போக மாட்டேன். போக வேண்டாளா? போக வேண்டாம், நீ காலேஜுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், நீ மாடு மேய்க்க வேணா போ. எனக்கு நல்லதுதான். உன உங்களோட காசை கட்டி படிக்க வச்சு காசை கறியாக்கிறதுக்கு நீ வா தோட்டத்துக்கு வா, அங்க வேலை கிடக்கு. அங்க சட்டி பானை எல்லாம் தேய்ச்சி வீட்டுல பாத்திரத்தை கழுவிக்கிட்டு நீ இப்படி சட்டி பானை தேய்ச்சி கழுவதான் லாக்கி. நீ எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுல இருந்து வேலையை பாரு. இவன் ஏன் இப்படி இருக்கா? நான் மட்டும் எது கேட்டாலும் வேண்டாம் நோண்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. இதே இது நீ சந்தியா கேட்டிருந்தா விட்டுருப்பல்ல. இங்க பாரு, காலங்காத்தால என்னைய கடுப்பேத்தாத. எனக்கே ஏகப்பட்ட வேலை இருக்கு. வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டேங்காளுவ பொம்பளை பிள்ளைன்னு ரெண்டு பேர் இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு துப்புட நேருக்கு மண்ணள்ளி போட மாட்டேங்காளுவே. இதுல வேற உங்களுக்கு அப்ப எங்க அப்பா என்ன காசு அச்சடிச்சா வச்சிருக்க, எல்லாத்துக்கும் காசுக்கு எங்க போறதுன்னு கேட்கேன். நினைச்ச நேரத்துக்கு உடுதுணி வேணும், நான் நினைச்ச நேரத்துக்கு கேட்டதை செய்யணும். ப்ராஜெக்ட்டுங்கிய அதுங்கிய இதுங்கிய அப்பப்ப காசு கேட்ட எங்க இருந்து வரும் காசுங்க? டூருக்கு அவன் மூவாயிரம் ரூபாய் கேட்கா, மூவாயிரம் ரூபாய்க்கு எங்க போறதுங்க? அதான் அன்னைக்கு ரேஷன் கடையில தந்தாவல்ல அந்த மூவாயிரம் ரூபாய் இருக்கும்ல, அதுதான். ஆமா, அது என்ன வீட்டுக்குள்ள குட்டி போட்டுக்கிட்டுங்க வீட்டுக்குள்ளே இருக்கும். இவன் ஏன் இப்படி பண்ற?
இந்தா இந்த குடத்தை பிடி, போய் தெருவுல போய் தண்ணி எடுத்துட்டு வா போ. படிச்ச பிள்ளையில நானும் வேலை வாங்க கூடாது வேலை வாங்க கூடாதுன்னு கிடந்து மாங்கு மாங்குன்னு நான் அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு அடக்கம்ல. நீ தான் எங்க காலை போய் இனிமே படிக்க போகலங்கல்ல. இந்தா போய் தண்ணி எடு, எடுத்துட்டு வந்து இங்க பாத்திரம் எல்லாம் கிடக்கு, அந்த கழுவு. கரிச்சட்டியை கழுவிட்டு நடந்தாதான் உனக்கு அதோட அருமை தெரியும். பிள்ளைகள் நம்ம பட்ட மாதிரி கஷ்டத்தை படாம அதை படிச்சு வேலை பார்த்து நல்ல நிலைமையில இருக்கணும்னு நினைச்சா இவ்வளோ தேராண்டழுவே. நீ நீ போ, போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
லட்சுமி.
போமா, நான் போக மாட்டேன்.
லட்சுமி, நான் வேணா காசு ரெடி பண்ணி தாரேன். போனா போயிட்டு போட்டு பிள்ளைகளு விடு.
நீங்க சும்மா இருங்க. காசு ஒருத்திக்கு மட்டுமா இப்ப எடுக்கிறோம்? இவ போனா வேற அவ கேப்பா, வேற அவளுக்கும் அழணும். இப்படி ரெண்டு பேருக்கும் இருந்து அழுதுகிட்டு இருந்தா நம்ம வேற என்ன எங்க போறதுன்னு கேட்கேன். சீட்டு பைசா கிடக்கு, ஏகப்பட்டதுக்கு கட்ட வேண்டிய கிடக்கு. அதெல்லாம் கடனை வாங்கி வாங்கி வட்டிக்கு வாங்கி வாங்கி இருந்து கட்டிக்கிட்டு இருப்பாவளா. பிள்ளைகள் தான் வீட்டு கஷ்டம் அறிஞ்சு நடந்துக்கிடணும். அவன் மூத்தவளும் தான் காலேஜுக்குள்ள போறாவளாம். அவ நம்மகிட்ட என்ன இப்படி கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டா இருக்கா. இவ தான் இவளுக்கு வாய் கொழுப்பு. அந்த நாய் நைஸா நம்மளை கோத்து விட்டுட்டு அவன் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டா. இப்ப அம்மா பர்மிஷன் தந்து காசு தந்தா கூட எனக்கு மட்டும் தான் தரணும், அவளுக்கு தரப்படாது. அம்மா அவளுக்கு மட்டும் கொடுத்தவ அப்பதானே இருக்கு. சரியான ஆள் இந்த சந்தியா. நம்ம மூலமா எல்லாத்தையும் சாதிச்சுக்கிறா. கடைசியில கெட்ட பேர் வாங்குறது நம்மளா இருக்கு. நல்ல நேக்க நம்மள கோத்து விட்டுட்டா. அவன் நல்லவ கணங்க சீன் போட்டுக்கிட்டு
மூத்தவா தான் போகணும்னு சொல்லலல்ல, அப்புறம் என்ன? இவளுக்கு மட்டும் காசு ரெடி பண்ணி தாரேன், இவளை மட்டும் அனுப்பி விடு.
வேற ஒருத்தி அனுப்பி விட்டுட்டு ஒருத்தி அனுப்பலன்னா அவ வருத்தப்பட மாட்டாளா? ஆ, நான் தானே எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கேன். அவ இன்னும் உங்ககிட்ட வந்து கேட்கவா செஞ்சா? ஏன் இப்படி பண்ற? எனக்கு மட்டும் தான், நான் மட்டும் போறேன் டூருக்கு, அவ வரலன்னா இருந்துட்டு போட்டோம். பொறாம பிடிச்சு அலையாதலா. அந்த பிள்ளை அப்புறம் பாவம் இல்லையா? நீ ரெண்டு பேரும் போனா ரெண்டு பேரும் போனா, இல்லாட்டினா ரெண்டு பேரும் போகக்கூடாது. வீட்டுல கிடங்க, தோட்டத்துல வேலை கிடக்கு, வேலையை வந்து செய்யுங்க. அப்படி எங்க போனோம்னா அவங்க பெரியமேட்டுக்கு அனுப்பி விடி, அங்க வேணா போய் இருந்துட்டு வாங்க. நாலு நாள் போனா அங்க நல்ல நல்ல நாங்க போக மாட்டோம். சும்மா எங்க வெறுப்பேத்தாதவ. அம்மா, அடுப்புல இருக்க இட்லி வெந்திருக்கும்ல, ஆஃப் பண்ணிடட்டுமா? ஆஃப் பண்ணிட்டு அடுத்த தட்டு ஊத்தி வைக்கட்டுமா எப்படி? ஆமா ஆமா, அது வெந்திருக்கும். அதை எடுத்துட்டு அடுத்த தட்டு ஊத்தி போடு, நான் இந்த வாரேன். இப்ப சோனி நீ குளிக்கலையா? ஹீட்டர் ஆன்ல தான் வச்சிருக்கேன். வாயை மூடு, நடிக்காத என்ன. அவகிட்ட ஏழா கோவப்படியா? அவ குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போட்டதை ஆஃப் பண்ணுமா வேண்டாமா தானே கேட்டா. சும்மா அந்த வாய் தான் உனக்கு எல்லாம். அவ தான் டூருக்கு என்கிட்ட காலையில கேளு கேளுன்னு உன்கிட்ட கேளுன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா தெரியுமா? இல்லைன்னா நான் என் பாட்டுக்கு அமைதியா தான் இருந்தேன். அவ தான் அம்மா விடுவா, அதெல்லாம் நீ காசு கேளு கேளுன்னு அவ தான் என்னைய தூண்டி விட்டா. இப்ப நீ தானே போக ரொம்ப ஆசைப்பட்டா, அதான் கேட்க சொன்னேன். அப்ப அம்மா எனக்கு டூருக்கு காசு தந்தானா நீ டூருக்கு போனான்னு கேட்க மாட்டல்ல காசு? ஆ, அது எப்படி நீ போனா அப்ப நானும் வருவேன். வேற எனக்கும் ஆசை இருக்காதா? நீ எதுக்கு வரணும்? உனக்கு தான் ஆசை இல்லல்ல, நான் தானே கேட்டேன் அம்மா கிட்ட.
பாத்தியலா இவள, ஒருத்தரை விட்டா ஒருத்தரை விடலைனாலும் அதுவும் சங்கடம் தான், அதுவும் சண்டை தான் வரும். இதுக்குதான் சொல்லியே வேண்டாம் இங்கே ரெண்டு பேரும் காலேஜுக்கு போ விருப்பத்தை போட்டோம், இல்லாட்டினா வீட்டுல கடந்து சட்டி பானையை கழுவிட்டு கடக்கட்டை இதுவே. எனக்கெல்லாம் இதுவளோட கடந்து இப்பெல்லாம் மாரடிக்க முடியல. இதுவ போயிட்டு வர வர நமக்கும் இங்க வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு.
சரி சரி, நான் அப்புறம் ரெண்டு இருக்கும் காசு ஏற்பாடு பண்ண பாக்கேன்.
ஏது ஆறாயிரம் ரூபாய் இப்ப இவ்வளவுக்கு தண்டாளனுமாக்கும்? ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தனா அப்புறம் கை செலவுக்கு இவ்வளவுக்கு காசை கொடுக்கணும், எல்லாம் இருக்கு. சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ போக வேண்டாம். வீட்டில் கிடப்பாளுவ நாலு நாள் வீட்டில் வேலையை உழுக்க வாங்கினா பேர போது நாலு நாள் கடை கடன்னு ஓடி போயிடும். நீங்கள் எங்களை எங்கேயும் கூட்டு போவாதீங்க, டூருக்கு எங்கேயாவது கூட்டு போற இடத்துலயும் விட்டுறாதீங்க. இப்படியே வீட்டுக்குள்ளே எங்களை அடைச்சு போடுங்க செயலு கணங்க. இந்த வீட்டில் வந்து பிறந்ததுக்கு வேற எங்கன்னா போய் பிறந்திருந்திருக்கலாம். நான் காலேஜில் எங்க மேம்கிட்ட சொல்லிடுறேன், எங்க வீட்டில் என்னை சந்தேகப்பட்டு அனுப்ப மாட்டேங்காவே, அந்தாலும் எந்தாலையும் ஓடி போயிருவேனா, அதனால அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாவே எங்க வீட்டில் நான் போய் சொல்லிடுறேன். பாரு என்ன பேசி பேசிட்டு போகுது பாரு அந்த கழுதை. ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைகள் என்னென்ன வேலை செய்துன்னு போய் பாருங்களா. உங்களெல்லாம் என்ன அப்படியே வேலையை செய்ய சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம் நாங்க பள்ளியோடத்துக்கு போனோம்னா வீட்டுல அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு போவோம். இப்போ உங்களுக்கு அப்படி ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொரு பிள்ளைகளும் எவ்வளவு கஷ்டப்படுது, ஒவ்வொரு வீட்லயும் பெத்தி எப்படி கஷ்டப்பட்டு படிக்க வைக்காவன்னு பாருங்களா. ஏம்மா காசு இல்லைன்னா விடுமா, வேண்டாம். அவ சும்மா அப்படிதான் சொல்லிட்டாடப்பா. நான் போய் இட்லி இறக்கிட்டு இட்லி தட்டுல மறுபடியும் ஊத்தி போடுறேன் மாவை, நீ வந்து ஆஃப் பண்ணிரு. இந்த பிள்ளைக்கு இருக்க அறிவுல காவாசியாவது அவளுக்கு இருக்க வாய், அவளுக்கு வாயெல்லாம் இல்லைன்னு அவளெல்லாம் நாய் இதுக்கிட்டு போயிடும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கொல்லி கட்டை எடுத்து வாயில வச்சு சூடு பொடியனா இல்லையான்னு பாரு அவளை.
லட்சுமி, பிள்ளைகள் போனா போயிட்டு வரட்டும். படிக்க காலத்துல தானே இப்படி போக முடியும் வர முடியும். அதுகளுக்கும் ஆசை பாசனம் எல்லாம் இருக்கும்ல. சரி போயிட்டு வந்துட்டு போட்டு நான் காசு ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்கேன். பிள்ளைகள்கிட்ட எப்போ கொடுக்கணும் என்ன ஏதுன்னு கேட்டு வை. கடைசி நாளுன்னு ஏதாவது சொல்லியிருப்பாவில்ல, அதுக்குள்ள நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடிஞ்சா கொடுத்துடுவோம்.
நீர் போறு போய், நீ தோட்டத்துக்கு தானே போறேன், நீரு கிளம்புங்க கிளம்புங்க. நான் அப்புறம் கஞ்சி ஊத்திட்டு பத்து மணிக்கு போல வாரேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ரெண்டு இட்லியை தின்னுட்டு போங்கன்னா வேண்டாங்காரு.
வேண்டாம் லட்சுமி, காப்பி குடிச்சோம்ல, பத்து மணிக்கு போல கஞ்சி கொண்டா கஞ்சி குடிச்சுக்கிடியே. இட்லிலாம் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இல்லை, கஞ்சி குடிச்சாதான் நான் திருப்தியாக வேலை செய்ய முடியும்.
சரி போங்க, எடுத்துக்கிட்டு வாரேன். தனோ, நாளைக்கு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும் பத்துக்க. சும்மா போய் உட்கார்ந்துட்டு வந்தா நூறுரூவா தாராவலாம். வாரியா அப்படி? நான் போலான்னு இருக்கேன். கூட நீ வந்தா பேச்சு துணைக்கு நல்லா இருக்கும், அதுக்கு தான் கூப்பிடியே. காயத்ரி அக்காவை கூப்பிட்டாலும் அது வராது, மொவன் சத்தம் போடுவான்னு சொல்லிக்கிட்டு வராண்டேங்க. நீ என்ன வருவ அதான் கேட்கேன். எங்க நூறு நாள் வேலையா? இல்ல இல்ல, நூறு நாள் வேலை கிடையாது, ஒரு கடலைக்காடு. பக்கத்தூர்ல கடலைக்காட்டுல அங்க நம்ம காவலுக்கு போய் இருக்கணுமா. மயில் எல்லாம் அந்த கடலையை தின்னுட்டு போயிருதான். காவலுக்கு நம்ம இருந்துட்டு வந்தோம்னு வையன், நமக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா தாராவலாம். சோறு கீரெல்லாம் கட்டிட்டு போயிட்டோன்னு வையி, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லாம் அங்கே நிழல் வாக்கில் கடந்து படுத்துட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு கதையை பேசிட்டு வந்தோன்னு வையி, அது பாட்டுக்கு நேரம் போயிடும். போயிட்டு வருவோமா எப்படி? பரவாயில்லையே, கூட ஒரு நூறுரூவா கேட்கக்கூடாதா? சும்மா உட்காந்துட்டு வரதுக்கு நூறுரூவா தான் தருவான், வேற ஆயிரம் ரூபாயா தருவான். சரிதான், சரி அப்போ போவோம். கட்ட நட்ட செலவுக்கு உதவிக்கிடும்ல. எத்தனை நாள் போகணுமா? தினமும் போலாமா? ஒரு ஒரு வாரத்துக்கு போல வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடலை பிடுங்குவாங்கன்னு நினைக்கேன். அதனால ஒரு ஒரு வாரத்துக்கு வந்துருங்கன்னாங்க.
அதான் துணைக்கு உங்களை கூப்பிட்டேன். இல்லாட்டினா நானே கூட நூறு தாங்க நானே பார்த்துக்கிட்டே அங்கே இருந்துக்கிட்டே நிறுவேன். சரி எப்படி வாரியெல்லாம் என்ன வாரதா இருந்தா சரின்னு சொல்லுங்க. நான் நாளைக்கு வந்துடுறேன். டான்னு காலையில ஆறு மணிலாம் அங்கே இருக்கணுமா. மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போய்க்கிடலாம். நாவ நம்ம சாப்பாட்டுக்கு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் சாயங்காலம் நேரத்துக்குலாம் போய்கிட இயலாது. அதனால காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி, முக்கியமா காலையிலையும் சாயங்காலமும் இருக்கணுமா. அந்த நேரத்துக்கு தான் மயில் வருதான். அதனால மதிய சாப்பாட்டுக்கு வேணா நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னாவ. நம்ம சோத்தை கட்டிட்டு போயிட்டோம்னா அந்த அலைச்சல் மிச்சம். அங்கே நனலுக்குள்ள படுத்துட்டு எந்திரிச்சு வந்தோம்னா கரெக்டா இருக்கும். அதுக்கு தான் கூப்பிடியும். சரி அப்ப வாரேன், ரெண்டு பேரும் போவோம்.
கடலை என்ன கடலை, இது கருச காட்டு கடலை. இந்த வேடல எதையும் விடல, என்னை யாரு இன்னும் தொடல.
பாத்தியா கிழவனுக்கு பாட்டை.
அட எல்லா கண்ணும் என்ன பாக்குது, அட என் கண்ணு ஒன்ன பாக்குது. பல்லாக்குல பயணம் பண்ணடா, இந்த பஞ்சாயத்துல பதுங்கி கொள்ளடா.
இன்னும் நாலு நல்ல பரலோகம் பெருவ போல இருக்கு. உனக்கு பல்லாக்கு கேக்குதாக்கும்.
என்ன புசுப்போம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
பின்ன என்ன, புதுசா கல்யாணம் ஆன வீட்டுல கிழவன் துள்ளி குச்ச கதையெல்லாம் இருக்கு. இங்க உட்காந்து உட்கார்ந்துகிட்டு பாட்டை பாரு ஐயாவுக்கு பாட்டை.
அட அந்த தெருவுல ரேடியோ செட்டுக்காரன் ரேடியோ ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்க இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை கேட்டுக்கிட்டு இங்க வந்த நீங்களும் கடலை கடலை எண்ணியலா, அதான் அந்த பாட்டை படிச்சேன். ஆமா, அது என்ன கடலை? எங்க கடலை பறிக்காம போறிய?
இல்ல இல்ல, பக்கத்து ஊர்ல ப- கடலை காட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்டாவ. சும்மாவே உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்னா நூறுரூவா தாராவலாம். முக்கியமா காலையில இரு- காலையில ஒரு ஆறு மணில இருந்து பத்து மணி வரையும், சாயங்காலம் ஒரு நாலு மணில இருந்து ஆறு மணி வரையும் உட்காந்து பார்க்கணுமா. அதான் தனத்தையும் கூட்டுக்கிட்டு இருக்கேன். வா போயிட்டு வருவோம், சோத்துக்கிட்ட கட்டிட்டு கூட அங்கே போய் சாப்பிட்டுட்டு நான் நல்லா படுத்து எந்திரிச்சு வருவோம். யாரும் சும்மா காசு தருவா, போயிட்டு வருவோம் வான்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அட இது நல்ல வேலையா இருக்க, நானும் வரலாமா?
அட ஏன் ஒரு ஆளை தான் கூட்டாவ, நான் துணைக்கு எவ்வளோ கூட்டு போறேன். இதுல உமுறை இழுத்துட்டு போகணுமாக்கும். நீர் வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க. போய் டீ கடை வாசல், பள்ளியோடத்து வாசல், பஞ்சாயத்து வாசல், கோயில் கடை வாசல், எங்கனா போய் விழுந்து கடையும். சும்மா எங்களை போற இடத்துக்குலாம் உமுறை இழுத்துட்டு தெரியலாதாம்மா. அதானே நம்ம மனசை எங்க போனாலும் நம்ம இருக்க இடம் தேடி வந்துருயாரு.
அட வேற ஒருத்தனா ஒழுங்கா பேச முடியுங்க, நான் என்ன பண்றது? நான் வந்தாலே தெரிச்சு ஓடிறியானுவேன், நம்ம கிட்ட வாய் கொடுக்க ஆகாதுன்னு. உங்கள்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் நேரம் போறதே தெரிய மாட்டேங்கு. அதான் இங்க வாரேன்.
சொல்லு கிழமை இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்ம காலத்தை எடுத்துக்கிட்டு இருப்பான். அவன் இவனை எந்த கூட்டத்திலையும் சேர்த்துக்கிட மாட்டேங்காவ. புஷ்பம் தான் கொஞ்சம் அவனை பல்ல காட்டியா, இல்லாட்டினா அவன் இந்த பக்கமே ரெண்டா நாலு தடவை மூஞ்ச காட்டினான்.
என்ன புஷ்பம், என்ன சோறு கறியெல்லாம் ஆக்கியாச்சா காலையிலே?
மீன் வாங்கி தான் கறி வைக்கணும். மீன்காரன் இனிமே தானே வருவான் பத்து பதினோரு மணிக்கு. அதான் இங்கே வெளியே உட்கார்ந்துருக்கேன். வந்தானா கறி கறி வச்சிடலாம், மீனை வாங்கி கறியை வச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சு.
நெத்திலி மீன் வாங்கி கறி வச்சா எனக்கு கொஞ்சம் தாருன.
ஏன் உன் மருமக வச்சு தர மாட்டாளாக்கும்?
அவ வைப்பா, இருந்தாலும் புஷ்பம் கைப்பக்குவத்துக்கு வராதுல்ல. புஷ்பம் வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட். அவ கருவாட்டு கறி வச்சாலும் மணமாக தான் இருக்கும், கத்திரிக்காய் கறி வச்சாலும் மணமாக தான் இருக்கும். நல்லா கூட ஒரு படி அரிசி சோறு நல்லா சாப்பிடலாம். அதுக்கு தான் கேட்டேன்.
அது சரி சரி சரி, வந்தா பார்க்க எனக்கு என்ன மீன் கொண்டாரான்னு தெரியாது. சாலை கொண்டாரானா திருக்க கொண்டாரானா நெத்திலி கித்திலி கொண்டு வந்தா வாங்கி வச்சு தரேன். நான் கொஞ்சம் எறா தான் வாங்கி தொக்கு வைக்கலான்னு பார்த்தேன்.
யாரா வச்சாலும் கொடு.
யாராவது ஐம்பது ரூபாய்க்கே கொஞ்சோட தான் தருவான். அதையும் உமருக்கு தந்தா அவளுக்கு என்ன போய் பண்ணுவா? காசு ஒரு நூறுரூவாய் கொடுங்க, அவ வாங்கி வேணா வச்சு தருவா.
அப்படியா புஷ்பம், காசு வேணா நான் தரட்டுமா? எனக்கு வச்சு தாரியா வாங்கி?
அட காசு என்னத்துக்கு, வச்சு தரேன் வச்சு தரேன். நாலு வெங்காயத்தையும் தக்காளியும் கூட கொஞ்சம் வெட்டி போட்டு என்னன்னா கூட கொஞ்சம் கூட்டு வந்துடும். அதில் கொஞ்சம் அவருக்கு கொடுத்தா என்ன ஆயிர போகுது. ஏ புஷ்பம், உனக்காண்டி தான்லாம் பேசுறேன். சும்மா இருலா, அவன்கிட்ட வேற காசு வாங்கியேன்னு ஊர் முழுக்க என்ன தேவை சொல்லிட்டு அடப்பான். சும்மா கடை. நான் என்கிட்ட ஏதோ பென்ஷன் காசு அந்த காசு இந்த காசுன்னு வாரத்தை வச்சு தின்னுட்டு அடக்கேன். வேற இவன் தான் தந்து நான் திங்காதான் சொல்லுவான் ஊர் முழுக்க. தேவை எனக்கு, நீ சும்மா கடை. அதுவும் சரிதான்.
சரி புஷ்பா, நீங்களும் பேசிட்டு இருங்க. நான் அந்த டீ கடை வரைக்கும் நான் போயிட்டு வாரேன். இந்த குளிருக்கு ஒரு சீரட்டு அடிச்சாதான் நல்லா இருக்கும். அடிச்சுட்டு வாரேன்.
ஆ சரி சரி, இடத்த காலி பண்ணும் போத சொல்லட பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நீ எதுக்கெல்லாம் அதை செஞ்சு அவனுக்கு கொடுக்கணும், நீ உனக்கு கொஞ்சோட செய்வ. சரி, ஆசையாக கேட்கும்போது வேற தரமாட்டேன்னா சொல்ல முடியும்? எப்பயாயின்னு தான் கேட்பான். இல்லாட்டினா இப்படிலாம் ரொம்ப கேட்க மாட்டான். வேற யார்ட்டையும் வாங்கி பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான். என்னமோ போ, நான் சொல்லியதை சொல்லிட்டேன். சரி, காலையில ஆறு மணினா நல்ல பனியா இருக்குமே, அப்ப ஏன் போகணும்? ஆமா, ஆறு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணுமா? ஏன்னா மயில் வந்து கொத்தி திங்குதுன்னு தான் நமக்கு வேலையாம். அதனால சீக்கிரமா வந்துருங்க நீ இருக்காவ. பனியா இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, தலையில கவர் கவராவது போட்டுக்கிட்டு போயிடுவோம். சரி அப்போ வாரேன் பார்ப்போம். சாக்குக்கு கோணி விளையாவது தலையில போட்டுக்கிட்டு போவோம். ஆ சரி சரி. ஆமாம், காயத்ரி அக்காவை வரும்போது கூப்பிடலையா? அவளுக்கு மருமகளோட மல்லு கட்டவே நேரம் சரியா இருக்கும். அது பொழுது போலன்னா தான் இந்த பக்கம் வரும், இல்லாட்டினா வீட்டில் தான் கிடப்பா. என்ன வாரியா நமக்கு அப்படி போவோம் அவ வீட்டு பக்கம். அவ போனா காப்பி கிப்பி போட்டு தருவா, பக்கடா கடை வச்சிருப்பா. போகுமாடே, வா போவோம். பத்து மணிக்கானோ அங்கே மீன் வரும்ல, வாங்கிட்டு அப்புறம் வருவோம். ஆ சரி வா, அப்ப எந்திரி. உன் மருமகளும் இதே தானடே செய்வா, அதைத்தான் நம்மளும் செய்யணும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் போனா பரவாயில்ல, ஓயாம அங்கே போய் கிடந்தாதான் தப்பு. வாங்கி தின்னுக்கிட்டு நம்ம சும்மா பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு பேசிட்டு வருவோம். வா. சரி சரி.
கும்பகோண வெத்தலை அது எனக்கு கூட பத்தலை. பூரி குழம்பு நமக்கு பத்தாம போயிருமோ? நமக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் வைக்கணும்.
ஏலா மலமாடு கொஞ்சம் நில்லு.
என்னத்தே?
ஆமா, பூரி சுடுறதுன்னு தானே சொன்னேன், அப்பளத்தை கொண்டு வச்சுட்டு போற.
எத்தே நல்லா பாருங்க, அது பூரி.
என்னது இது பூரியா? பூரிக்கு வந்த சோதனையா இது? ஆமா, அது என்னது பருப்பு கறி? உருளைக்கிழங்கும் பூரியும் செய்யணும்னு சொல்லிட்டு அப்பளத்தையும் பருப்பு குட்டையும் கொண்டு வச்சு வச்சிருக்கா. என்னதெல்லாம் இது கர்மம்?
எத்தே மறுபடியும் மறுபடியும் என்னை இன்சல்ட் பண்ணாதீங்க. பூரியும் கிழங்கும் தான் செஞ்சுருக்கேன்.
அட கடவுளே, இது உங்க ஊர்ல பூரியா? அப்பளம் மாதிரி இருக்குலா? சரி அது போட்டோம். இது எனக்கு உருளைக்கிழங்கு காணும், பருப்பு தான் இருக்கு.
அது கொஞ்சம் உருளைக்கிழங்கு கூட பருப்பு போட்டு வித்தியாசமாக செஞ்ச புது ரெசிபி. அப்படிதான் இருக்கும், சாப்பிடுங்க நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளை இதை தான் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போனார். நீங்கள் என்ன ரொம்ப பண்ணுறீங்க? அவர் நல்லா இருக்குன்னு சொல்லி கூட கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்டாரு.
அந்த போக்கத்தவனுக்கு வேற வழி இல்லாம உன்ட்ட அப்படி சொல்லிட்டு போயிருப்பான். இந்த கருமத்தை தான் காலையில இருந்து தேய் தேய்னு கிச்சனுக்குள்ள இருந்து தேய்ச்சி உருட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தியாக்கம். இதை திங்கிறதுக்கு திங்காம பட்டினி கிடக்கலாம். இதை நாய்கிட்ட கொண்டு போட்டா கூட நாய் கூட மோப்பம் பிடிக்காது.
அப்ப நீங்களே கஷ்டப்பட்டுனாலும் சாப்பிட்டுருங்க தே. காலங்கத்தாலே நம்ம சமைச்சு கொடுத்தா நம்மளை குறை சொல்லும். இதுக்கு தான் நான் கிச்சன் பக்கமே போறதில்லை. செஞ்சே ஆகணும்னு நம்மளை வற்புறுத்தி செய்ய சொல்லிட்டு கடைசியில் நல்லா இல்லைன்னு நம்மளையே கிண்டல் பண்ணுது. தட்டில் இருக்க அவ்வளோத்தையும் முழுங்கிட்டு இன்னும் பத்து நிமிஷத்துல முழுங்கிட்டு அடுத்த ரவுண்டுக்கு வந்து நிற்கும். சும்மா நாடகம் நடிச்சுட்டு கிடக்கு.
ஏ இதை பார்த்தாலே திங்க தோணலையே. இதுக்கு காலங்கத்தாலே நானே போய் எல்லாம் செஞ்சிருக்கலாம் போல இருக்கு. இவள ஒரு வேலையை சொன்னா நம்மள நிம்மதியா திங்க விடமுண்டா. இதுக்கு தான் இவளை செய்ய சொல்றதே கிடையாது. காயத்ரி அக்கா, காயத்ரி அக்கா, ஆ வாங்க வாங்க. என்ன சாப்பாடு வேலையா நடக்கு? ஆமா ஆமா, இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், உள்ள வாங்க. என்னது இது? அப்பள குட்டா? அப்பள குட்டை செய்ய போறியாடே? அப்பளம் இல்ல, இதுதான் பூரியும் கிழங்கும். என்னது பூரி கிழங்கா? அப்பளத்தையும் பருப்பு குட்டையும் வச்சுக்கிட்டு பருப்பு குட்டி செய்ய போல போல இருக்கு, அப்பள குட்டி செய்ய போல போலன்னு பார்த்தா என்ன சொல்லியா? அப்படிதான் சொல்லியா மருமவா தந்திருக்கா பூரியும் கிழங்க நெத்துங்கிறியலா? ஐயா வேண்டாமா, நான் காலையிலே கஞ்சி குடிச்சிட்டு எனக்கு போதும். இந்த கர்மத்தை செய்யறதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போலாம். உட்காருங்க. எல்லாம் பெரிய பண்ணு, ரெண்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வாடா. ரெண்டுல மூணு எனக்கும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வா. காப்பியாவது குடிக்கும் மாதிரி இருக்குமாடே? கழனி தண்ணி மாதிரி என்னத்தையாவது கொண்டு வருவா பாரு இப்போ.